பிரைவேட் பஸ் அசோசியேஷன் ஓனர்ஷிப் சார்பில் நம்முடைய பிரசிடென்ட் டாக்டர் சதீஷ்குமார் அவர்கள் ஆர்கனைஸ் பண்ணி இங்கே பிரைவேட் பஸ் அசோசியேஷன்லேருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. நம்மளோட drivers, police inspector, traffic RI, traffic RSI, நம்முடைய பப்ளிக் கண்டக்டர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த நேரத்தில் என்னுடைய மதிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் முதல் முதலாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்றத டிரைவர்ஸ் அண்ட் கண்டக்டர்ஸ் உணர்ந்தாலே எந்த ஒரு விபத்தையும் தவிர்த்திட முடியும். ஃபர்ஸ்ட் பேசிக்கா யூனிஃபார்ம் போட்டு வண்டி ஓட்டுறீங்களா? எல்லாருமே யூனிஃபார்ம் போட்டு வண்டி ஓட்டுறீங்களா அப்படின்னு பார்த்தா இல்ல. மேல வந்து காக்கி இருக்கும், கீழே ஒரு வேற பேண்ட் போட்டிருப்பீங்க. திடீர்னு காக்கி ஷர்ட்டை மாத்திக்கலாம் அப்படின்னு எங்கேயாவது போகும்போது அந்த டிசிப்ளினை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டிசிப்ளினை ஃபாலோ பண்ணீங்கன்னாவே ஆக்சிடென்ட்ஸை தவிர்க்க முடியும். அடுத்ததா drunk and drive. Maximum drivers என்ன பண்றீங்க அப்படின்னா, நைட்டு நம்ம ட்ரிங்க் பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில வண்டி ஓட்டுனா நம்மளால நிதானமா ஓட்ட முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நைட்டு ட்ரிங்க் பண்ணிட்டு காலையில நம்ம டிடி கேசஸ் போடும்போது மார்னிங் 5 ஓ கிளாக்கோ 4 ஓ கிளாக்கோ நீங்க வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமா நிதானமாக ஓட்ட முடியாது. நிறைய கேசஸ் நம்மளுடைய டிராபிக் ஆர்எஸ்ஐயா இருக்கட்டும், டிராபிக் ஆர்ஐஸ் நிறைய கேசஸ் ரெஜிஸ்டர் பண்றாங்க, டிடி கேசஸ். நீங்க நைட் அங்க 12 மணிக்கு அங்கேயே பஸ்லயே நீங்க வந்து முன்னாடி இப்ப ட்ரிங்க் பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில வண்டி எடுக்கிறீங்க. இதனால நிறைய இழப்புகளை வந்து நம்ம தொலைக்காட்சிகள்ல செய்திகள்ல பார்த்திருக்கோம். என்ன அப்படின்னா, பஸ் கீழே இருக்கிற ஆளே தெரியாம வண்டி எடுத்து பின்னாடி எடுத்து அவங்கள இப்ப டெத்தான சம்பவங்கள்லாம் இருக்கு. முதன் முதலா ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டிய முக்கியத்துவம் டிரைவர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப இருக்கு. வண்டி வந்து மது போதையில ஓட்டாதீங்க, ட்ரிங்க் அண்ட் டிரைவ்ல ஓட்டாதீங்க. எவ்வளவுதான் கேசஸ் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணாலும் நீங்க மது போதையில ஓட்டாம நீங்க நான் ஓட்டுவேன் அப்படின்னு நீங்க சபதம் எடுத்தால் மட்டுமே நிச்சயமா அதை வந்து நீங்க எல்லாத்தையும் முற்றிலும் களைய முடியும். இது முதல் இது. அடுத்ததா பாத்தீங்கன்னா, ஒரு வீட்டுல இருந்து ஒரு கணவனோ இல்ல ஒரு குழந்தையோ கிளம்பும் போது அவர்கள் வீடு வந்து சேருவோம் அப்படின்ற ஒரு ஆசையோட தான் அந்த நாளை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு மனைவியிடம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு ஆபீஸ் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புன கணவர் ஈவினிங் திரும்பல அப்படின்னா அது எவ்வளவு பெரிய சங்கடமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. உங்கள் குடும்பத்திற்கும் அது பொருந்தும். காலையில வண்டி எடுக்கிறீங்க, ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, ஏதோ தவிர்க்க முடியாது, இல்ல டெத் ஆயிட்டோம் அப்படின்னா அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. உங்களுடைய குழந்தையை வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, உங்களுடைய மனைவி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க பொறுப்புணர்வோட இருந்தாலே நிச்சயமா பேசிக் ஆக்சிடென்ட்ஸ் வந்து தவிர்க்க முடியும். செல்ஃபா நீங்க போயிட்டு செல்ஃபால போய் உழுகிறது, ஆக்சிடென்ட் கிரியேட் பண்றது. கடலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இப்போ நான் ஃபேட்டல் ஆக்சிடென்ட் சொல்லக்கூடிய மரணம் ஏற்படுத்தக்கூடிய விபத்துகள் வந்து நிறைய அதிகமாயிடுச்சு.
நிறைய அதே மாதிரி ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸும் பார்த்தோம்னா நிறைய ஆயிடுச்சு. அதுக்கு மேஜர் ப்ராப்ளம்ஸ் எங்க இருந்து வருது அப்படின்னு பார்த்தோம்னா டிரைவர்ஸோடைய கவனக்குறைவு மட்டுமே. அடுத்ததாக தான் நம்மளுடைய இன்ஜினியரிங் ஃபால்ட்ஸ் எல்லாமே. டிரைவர்ஸ் கரெக்டா இருந்தாலுமே நம்மளுடைய ஆக்சிடென்ட்ஸ் நிறைய தவிர்க்க முடியும். நீங்க சொல்லலாம் எதிர்க்க வரவங்க சரியா வர்றதில்லை, நாங்க சரியா தான் ஓட்டுறோம்னு. எதிர்க்க வரவங்களும் அவங்களே தான். நம்மளுடைய வண்டியை வந்து போட்டி போட்டு ஓட்டுறீங்க. பிரைவேட் பஸ்ஸஸ்லாம் பாக்குறோம், டைம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போட்டி போட்டு ஓட்டுறது. இங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்து உங்களுக்கு 5 நிமிஷத்துல ஸ்லாட் மாறுது, நாங்க உடனடியா போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லாட்டை வந்து ஃபாலோ பண்றதுக்காக என்ன பண்றீங்க, பயங்கர அதிவேகமா வாகனத்தை இயக்குறீங்க. அதனால இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா மேல்பட்டாம்பாக்கம் ஒரு பெரிய மேஜர் ஆக்சிடென்ட் நடந்தது. ஸோ அந்த மாதிரி விபத்துகள் எல்லாத்தையுமே தவிர்க்கலாம். நீங்க இப்ப பிரைவேட் பஸ்ல இதையும் நான் ரொம்ப தாழ்ந்து கேட்டுக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த ஸ்லாட்டு போடுறதுல நாங்க 5 நிமிஷத்துல வந்து நாங்க அதை போய் கவர் பண்ணணும், இந்த டைமை வந்து நாங்க ஓட்டும் போது தான் கவர் பண்றோம் அப்படின்னா பின்னாடி உட்கார்ந்துருக்க மக்கள் யாரும் முட்டாள் கிடையாது. உங்களை நம்பி டிரைவர் எங்களை நல்லபடியா கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்ப்பார் அப்படின்னு உங்களை நம்பி பின்னாடி தைரியமா உட்கார்ந்துட்டு வராங்க. அவங்களுக்கு நம்ம ஒரு அஷூரன்ஸ் கொடுக்கணும். வண்டி எடுக்கும் போது ஸ்டார்ட் பண்ணும் போதே நீங்க வந்து நமக்கு பின்னாடி ஒரு 60 பேர் 50 பேர் நம்மளை நம்பி உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பொறுப்புணர்வு வந்துடும். ஆனா அதெல்லாம் யோசிக்கிறது இல்ல. செல்போன் வச்சுட்டே வண்டி ஓட்டுறது, செல்போன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டுறது, காதுல ஒரு சைடு வச்சுட்டு வண்டி ஓட்டுறது, ப்ராப்பர் பேசிக் இதை வந்து நீங்க ஃபாலோ பண்றது இல்ல. வண்டியில முன்னாடி எல்லாரையும் வச்சுட்டு பயணம் பண்றது, ஓவர்லோடு ஏத்துறது. இப்ப ஆட்டோஸ் எல்லாம் பார்த்தோம்னா காலையில மார்னிங் டைம்ல ஸ்டூடெண்ட்ஸை பாக்குறோம், சின்ன சின்ன குழந்தைகள் உங்களை நம்பிதான் அனுப்புறாங்க. பேரண்ட்ஸால வர முடியாது, வந்து எல்லாராலையும் விட முடியாது அப்படின்ற காரணத்தினாலதான் ஆட்டோவை நம்பி நம்ம அனுப்புறோம். பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஒரு 15 பேர் 20 பேரை வந்து டம்ப் பண்ணி வெளியில ஃபுல்லா அவங்களுடைய காலு இதெல்லாமே தொங்குற அளவுக்கு நீங்க போயிட்டு இருக்கோம். அது சரியான இது இல்லை. நிறைய கேசஸ் போட்டாலும் ஆட்டோ டிரைவர்ஸ் இதை பொறுப்புணர்வோடு உணர்ந்து செயல்பட வேண்டும். இந்த ரொம்ப நேரம் பேச நான் இது வெயிலா இருக்கனால உங்களுக்கும் உங்களுக்கு சிரமப்படுத்துற கஷ்டமா இருக்கு. ஒரே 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 ஒரு விஷயத்தை மட்டும்.